மேரேஜ்க்கான ஒரு குட்டி அப்டேட் தான். அங்கே நிறைய கலர்ஸ் இருந்துச்சு, நிறைய சாரீஸ் எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. பட் என்னோட மைண்டில் இருந்தது
சேலை 25,000 ரூபாவா?
தானா தானா, எதுக்கு இந்த சேலை அவ்வளோ ரேட்டு?
செகண்ட் மேரேஜ்க்கு எதுக்கு இவ்வளோ பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. எங்கள் சிரிப்புக்கு சொந்தக்காரங்க எல்லாருக்கும் வணக்கம். என்னடா பக்கத்தில் காணோம் அப்படின்னு நிறைய பேர் தேடுவீங்க, கேட்பீங்க. ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், சார் வந்து கிரிக்கெட் விளையாட போயிருக்காரு. அவங்க வர்றதுக்குள்ளே இன்ட்ரோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பிளானில் இந்த வீடியோக்கு இன்ட்ரோ எடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா மேரேஜ்க்கான ஒரு குட்டி அப்டேட் தான். மேரேஜுக்கு நாங்கள் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண போயிருந்தோம். அண்ட் நாங்கள் என்ன ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணோம், என்ன வாங்கினோம், அங்கே என்னெல்லாம் ஃபன் நடந்துச்சு, இதை பற்றி ஒரு வீடியோ தான், ஒரு சின்ன வீடியோ. உண்மையை சொல்ல போனால் நாங்கள் vlog எடுக்கணுன்றதே சம்டைம்ஸ் vlog எடுத்துகிட்டு இருக்கோன்றதே சம்டைம்ஸ் மறந்துடுறோம். அதனால தான் எங்களால் வந்து கண்டினியூஸாக வீடியோ கொடுக்க முடியலை. சம்டைம்ஸ் ஸ்டார்டிங்கில் வீடியோ எடுத்தோம் அப்படின்னா எண்ட் எடுக்க மறந்துடுறோம். இல்லை எடுத்துகிட்டு இருக்கும் போதே இன்பிட்வீனில் ஏதாவது ஒரு ஒர்க் வர்றதுனால அப்படியே எடுக்காமே விட்டுடுறோம். இப்படியே இருக்கிறதுனால எங்களால் வந்து வீடியோ வந்து கண்டினியூஸாக கொடுக்க முடியல. நிறைய பேர் வந்து மேரேஜ்க்கான அப்டேட் கேட்டே இருக்கீங்க. மேரேஜ் வந்து நெருங்கிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 10 டேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். 10 டேஸில் மேரேஜே வரப்போகுது. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் மேரேஜ் அப்டேட் கேட்டே இருக்கீங்க. நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக மேரேஜ் அப்டேட் கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்த்துருங்க. காஸ்டியூம் வந்து இப்படி தான் போடணும், இந்த மாதிரி போடலாம் அப்படின்ற எந்த ஒரு ப்ரீ பிளானுமே பண்ணலை. ஏன்னா ஒருவேளை நம்ம கடைக்கு போனதுக்கப்புறம் அந்த மாதிரி எதுவுமே கிடைக்கல அப்படின்னா டிசப்பாயிண்ட் ஆயிரும். ஸோ இது மாதிரி நம்ம எடுக்கலாம் வைக்கலான்ட்டு நானும் சரி அவங்களும் சரி ப்ரீ பிளான் பண்ணலை. அங்கே போய் பார்க்கலாம், எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் ரெண்டு பேருமே போயிருந்தோம். ஃபஸ்ட்டு ஒரு நாள் போயிருக்கும் போதே விஜய் அம்மாக்கு, எங்கள் அம்மாக்கு, ஆச்சிக்கு, அப்புறம் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுத்தாச்சு. க்ரூமுக்கும் ப்ரைடுக்கும் மட்டும் இன்னொரு நாள் போய் எடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நல்ல நாள் பார்த்து போயிட்டு எடுத்துட்டு வந்துட்டோம். என்ன சாரீ எடுத்திருக்கோம், என்ன என்ன அவங்களுக்கு என்ன ட்ரெஸ் எடுத்திருக்கு, எனக்கு என்ன சாரீ எடுத்திருக்குன்றதை இந்த வீடியோவில் கண்டிப்பாக நான் போடவே மாட்டேன். ஏன்னா மேரேஜ் வெயிட் பண்ணி நீங்கள் எல்லாரும் பாருங்க. மேரேஜ் அன்னைக்கு நாங்கள் என்ன காஸ்டியூம் போட்டிருக்கோம்னு நீங்கள் பார்க்கணும்ல. அதனால இந்த வீடியோவில் நான் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண போகும்போது என்னென்ன ஃபன் நடந்துச்சு, என்னெல்லாம் யார் யாரெல்லாம் போனோம் அப்படின்றத மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் போனதுமே எனக்கு தான் எடுத்தோம். ஏன்னா நீ ரொம்ப டைம் ஆக்குவ, அதனால நீ ஃபர்ஸ்ட் எடுத்துருன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் போனதுமே எனக்கு தான் சாரீ எடுக்க போனோம். எனக்கு நிறைய கலர்ஸ் அங்கே பிடிச்சிருந்துச்சு.
20 20 பாருங்க, 20 பாருங்க.
ஏன் 20 இருக்குமா?
பாப்போம் எப்படின்னு பாப்போம்.
பாருங்க.
ம். பாப்போம், முதல்ல முதல்ல பாப்போம் பாரு.
அங்கே நிறைய கலர்ஸ் இருந்துச்சு, நிறைய சாரீஸ் எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. பட் என்னோட மைண்டில் இருந்தது ரெண்டு ஆப்ஷன், ஒன்று மெரூன் இல்லை ரெட்டு. இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒரு கலர் நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இதுக்கு ஒரு 3000 ரூபா சொல்லலாம். 3000 ரூபா.
தனா தனா, எதுக்கு இந்த சேலை அவ்வளோ ரேட்டு? நம்ம ரிட்டர்ன் கொடுக்கும்போது அதே மாதிரி வரும். அந்த அங்க வித்தோம்ல.
அப்படி கிடையாது.
ஆ இல்ல
கூலிங்கா இருக்கிற மாதிரி இருக்கு இங்க இருந்து பார்க்கும்போது. இல்ல ரேட் இல்ல, அதுக்கு
இன்னும் எல்லா இடத்துலயும் இதேதான்.
பார்க்கும்போது இவ்வளோ
என்னாச்சு?
சேலை 25,000 ரூபாவா?
அதுக்கு ஏத்த மாதிரி நல்லா.
உங்க கல்யாணத்துக்கு இதெல்லாம் கட்டிட்டு நிக்கிறேன்.
ஃபிக்ஸ் பண்ணிட்டா ரெட்டு மெரூன்.
முகூர்த்தம்னாலே ரெட் இல்லைனா மெரூன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நான் வந்துட்டேன். ஸோ அந்த மைண்ட் செட்டில் நான் போயிட்டு எனக்கு ரெட் கலர் சாரீஸ் எல்லாம் எடுத்து போடுங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெட் எல்லாம் பார்த்தோம், மெரூன் எல்லாமே பார்த்தோம். அண்ட் அட் லாஸ்ட் எனக்கு ஒரு கலர் பிடிச்சிருந்துச்சு. அண்ட் அந்த கலரை நான் சூஸ் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ நான் என்ன கலர் எடுத்தேன்றதை மேரேஜ் அன்னைக்கு தான் ரிவீல் பண்ணுவேன். ஸோ ரெண்டு கலர் நான் சூஸ் பண்ணி போனேன். அண்ட் ரெண்டு கலரில் ஒரு கலர் நான் பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அண்ட் அந்த சாரீ எனக்கு மட்டும் இல்லை, விஜய் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, மெயினாக மணிக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த சாரீ. பார்த்ததுமே இந்த சாரீ சூப்பராக இருக்குது எடுத்துரு அப்படி சொன்னாங்க. அதனால் வேறு எந்த சாய்ஸுமே நான் போகலை, ஹஸ்பண்ட்ஸ் சாய்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த சாரீவே எடுத்துட்டேன்.
சும்மா இருக்கு.
செலக்ட் பண்ணுங்க, வெளியே பாப்போம். ஏன்னா லைட்டுக்கு கொஞ்சம் கலர் லைட் அண்ட் டார்க்கா தெரியும், மஞ்சள் லைட் கொஞ்சம் பிரைட்டா தெரியும். வெளியே போகும்போது எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க, சரிங்களா?
இந்த மாதிரி மெரூன்லயும் காட்டுங்க. ஆமா, அதான் நல்லா இருக்கும்.
இது இல்ல. மாதிரி
எனக்கு
அவங்க ஃப்ரெண்ட் வந்துட்டாங்க.
நீங்க பேசிக்கோங்க, ஏதாவது பேசி அப்படி சமாளிச்சுங்க.
ம்.
வாய்ஸ் ஓவர்ல ஏதாவது ஒண்ணு பேசி.
அதான் இங்க பாட்டு போடுது, காப்பி ரைட் வந்துருமே.
அதான் இதை கட் பண்ணிட்டு வாய்ஸ் ஓவர் போட்டுருன்றேன்.
கிடைக்கலாம். நான் பாட்டா பசட்டி கிடைக்கலாம்.
காத்தோயா மூஞ்சி ஃபுல்லா பருவா இருக்கு. ம்.
பட்டு சேலை சிவப்பு கலர் ஏன் போடுறீங்க?
ஒரு இதுல போட்டோ எடுத்து வச்சிருக்காங்க. ஒவ்வொரு சாரி
ஆ.
கம்பேர் பண்ணி
அது பெருசா இருக்கு.
நாங்க
ஆமா, நான் உங்க கலருக்கு ஈக்குவலா இருக்கனே.
பட்டு.
அதான் இதே போதும்.
அவங்களுக்கு வந்து ரேட் கம்மியா போகும், 2500 ரூபாய்க்கு போகும்.
அதாம்மா 3500 ரூபாமா இது. 3000 இது இருக்கட்டும்மா. இது 7000 ரூபாய்க்கு நான் 10 நிமிஷம் தான் கட்ட போறேன். தாலி கட்டுற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு கட்டிக்குவேன்.
வேற ஏதாவது வேரியேஷன் தெரியுமா?
கண்டிப்பா தெரியும். இது வந்து ஜருக ஃபீவர், பட்டு ஃபீவர், எல்லாமே மிக்ஸ் ஆகும்.
தனு தனு அக்கா தனு.
சரியா? இது போதும் இல்லம்மா?
அது இது ஓகே.
இவன் ரெண்டு.
அண்ட் அவங்களுக்கு வந்து எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, உனக்கு ஒரே ஒரு சான்ஸ் தான் இருக்கு, வேஷ்டி சட்டை, பட்டு வேஷ்டி ஷர்ட் தான் நீ எடுக்கணும், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அவங்களும் ஏன் நானும் கலர் சட்டைலாம் போடக்கூடாதா வைக்கக்கூடாதான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இல்லை அதெல்லாம் போடக்கூடாது, நீ ஒயிட் கலர்ல தான் போடணும், அன்னைக்கு ஒரு நாள் நீ ஒயிட்ல தான் போட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே அப்படி சொல்லிட்டு அவங்களும் பட்டு வேஷ்டி ஷர்ட்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆமா.
மீன் ஒயிட் மீன்.
நீங்க அந்த கண்ணாடி பாருங்க.
அதுலயே பாத்துக்கலாம், ஃபுல் வியூ தெரியும்.
மாப்பிள்ள போறாரு. அதே மெட்டீரியல் தான். வச்சு காட்ட சொல்றோம்.
மணி கல்யாணத்துல போட்டிருந்தாங்க,
அவ மைண்ட் பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்கிறா.
இந்த மாதிரி கலர்ல காட்டுங்களேன். இதுல இருக்கு.
ஏய், இது நல்லா இருக்கு. இது எப்படி இருக்குக்கா?
நீங்க சொன்ன மாதிரி தான் இந்த அக்கா கல்யாணம்.
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க உங்களை வச்சுதான் எடுக்கிறாங்க.
நீங்க சொன்ன மாதிரி தான் இந்த அக்கா கல்யாணம்.
ஆ.
அந்த பச்சைக்கு கீழே வருது.
இல்ல
அந்த பச்சை நோக்கி ஒரு சாரி.
ம்.
அவங்க ஒருத்தவங்களுக்கு தனியா இருக்கு.
ஆ. மேல மேல.
மேல பார்த்தாலும் சரி, இல்லைன்னா ஒன் சைடு போகும்போது
பயங்கரமா இருக்கு. பயங்கரமா இருக்குவே, எடுப்ப. இவ பயங்கரமா இருக்குவே.
இது லேஸ் அப்படியே
உன்னை சாயந்தரம் கூட தூக்கிடுவாங்க.
கணேசன்
இங்கே இங்கே
இதுக்கெல்லாம் கோல்டு ஜுவல்லரி போட்டா நல்லா இருக்காது.
அதான் உங்களுக்கு ரெண்டா போடலாம் போடலாம்.
சொல்லுங்க. இந்த ரெண்டு எடுப்போம், இதை விட்டு போட்டு போடுவோம்.
நான் இருக்கட்டும்.
அக்கா, நீ பிளவுஸ் எது? இதுவா?
அது அது ஏ இது இது எடுக்க வேண்டியதுதானே, இது நல்லா இருக்குல்ல.
நீங்க இந்த கலர் எடுத்துக்கோங்க. லைட் லாவெண்டர்
எல்லாத்துக்கும் கொஞ்சம் நல்லா இருக்குமா?
யார் பண்ணிட்டா?
இல்ல இல்ல, அவங்க வரட்டும், அவங்க வரட்டும்.
சரி, தனியா.
ஸோ காஸ்டியூம் வந்து நாங்கள் என்ன செலக்ட் பண்ணியிருக்கோன்றத மேரேஜ் அன்னைக்கு வெயிட் பண்ணி பாருங்க. அங்கே ட்ரெஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு நேராக நாங்கள் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம்.
என்னது சொல்லுங்க. சாப்பிடலாம்.
என்னது?
காடை காடை நல்லா இருக்கும்.
எனக்கு தெரியல.
தனித்தனியா.
காடை சரி, ஒரு காடை செட்டு ஒரு நார்மல்.
இல்ல, எங்க ரெண்டு பேரும் காலை செட்டு கன்ஃபார்ம் தான். ரெண்டு ரெண்டு செட்டு வாங்குவோம்.
ஆமா ரெண்டு, அவங்களுக்கு ஒண்ணு, மூணு
எங்களுக்கு ஒண்ணு.
ரெண்டு பேரும் சேர்த்து தான்.
மொத்தம். மொத்தம் மூணு.
எப்ப போலாட்டு.
கேளுங்க. புறா செட்டு சூப்பர் சையா
சை.
சுறா கறி எவ்வளவு டேஸ்டா இருக்கு தெரியுமா?
சூப்பரா இருக்கும்.
ஓனா ஓனா செட்டு.
வள்ளி செட்டு உண்டு. சரி, போனை பார்க்கும் போது அப்படியே எரிச்சலா
அம்மா எங்க? சுதன் எப்படி கலரா இருக்கான்னு ஒரு நாள் அறிஞர் நினைச்சேன்.
அது என்ன ரெண்டு பேரோட மூக்கு பள பள பளன்னு இருக்கு வீடியோல.
சுத்தமா
உங்க மூக்கும் தான்.
ஏன்
உன் மூக்கும் லைட்டா.
லைட் நேரம் உட்காந்து
மூளை வேண்டாம்.
எனக்கு ஒரு
எனக்கு கோழி செட்டு,
ஆமா, நான்
ஒரு கோழி செட்டு ஒண்ணு.
பிரியாணி தனியா ஒரு ஏற்பாடு செஞ்சு.
அது என்ன உங்களுக்கு மட்டும் உனக்கு
அப்ப எல்லாரும் சேர்த்து.
எனக்கு வெளில வேண்டாம்.
வேண்டாம். சாப்பிடு.
அப்ப ஆஃப் பிரியாணி.
சரி.
இப்போதைக்கு அவ்வளவுதானே? ஒரு எனக்கு ஒன் சைடு.
அது தெரிஞ்சிடும்.
புறா கேக்குறான்.
ஒன் சைடு ஆம்லேட் ஆஃப்
one side.
One சைடா?
சுத்தமா
வரையில வேற இது.
நல்லா இருக்குமா?
இன்னொரு விஷயம் வந்து, நிறைய பேர் வந்து செகண்ட் மேரேஜ்க்கு எதுக்கு இவ்வளோ பண்றீங்க அப்படின்னு கேக்குறீங்க. லிட்ரலி it hurts, ரொம்ப ஹர்ட்டிங்கா இருக்கு அந்த கொஸ்டின். சி, என்னோட இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க. எனக்கு இது வந்து ஃபர்ஸ்ட் மேரேஜ், அவங்களுக்கு அது செகண்ட். நான் அதை ஒத்துக்கிறேன். பட் எனக்கு இது ஃபர்ஸ்ட் மேரேஜ். ஸோ என்னோட இடத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எனக்கு இது ஃபர்ஸ்ட் மேரேஜ். அந்த ஃபர்ஸ்ட் மேரேஜ் எனக்கு நான் வந்து ஒரு சில ஆசை வச்சிருந்திருப்பேன். நம்மளோட கல்யாணத்துல இப்படி இருக்கணும், இந்த ட்ரெஸ் போடணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், அந்த மாதிரி எல்லா கேர்ள்ஸுமே நினைப்பாங்களே, அந்த மாதிரி நானும் நினைச்சு வச்சிருக்கேன். ஸோ அதை நான் வந்து என்னோட மேரேஜ்ல ஃபுல்ஃபில் பண்றேன். இன்ஃபேக்ட் மணிக்கு கூட ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கு. தட் இந்த மாதிரி செகண்ட் மேரேஜ் தானே, நான் எதுக்கு இவ்வளோ பண்ணணும் அப்படின்ற இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அவங்களுக்குமே இருக்கு. அவங்க அப்படி ஃபீல் பண்றாங்கன்றது எனக்கு புரியுது. அவங்களோட மைண்ட் செட் என்னவா இருக்குன்னா, தனா ஆசைப்படுறா, தனாக்கு இது ஃபர்ஸ்ட் மேரேஜ், தனா ஆசைப்படுறா, அதனால பண்றேன் அப்படின்ற ஒரு தாட்ல தான் அவங்க இருக்காங்க. இல்ல நான் உன்னோட இடத்துல இருந்து தான் யோசிச்சு பார்க்க மாட்டேன், மணியோட இடத்துல இருந்து தான் யோசிச்சு பார்ப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சி அவங்க ஆல்ரெடி ஒரு லைஃபை தொலைச்சிட்டாங்க. இப்போ அவங்க புதுசா ஒரு லைஃப்குள்ள என்டர் ஆகுறாங்க. அண்ட் அந்த லைஃப் வந்து நல்ல மெமரபிளா இருக்கணும், நல்லா ஹாப்பியா இருக்கணும், என்ஜாய் பண்ணணும் அந்த லைஃபை அப்படின்றதுக்காண்டி கூட இந்த கல்யாணத்தை ஒரு ஸ்பெஷலான மொமெண்டா நினைச்சு கூட அவங்க என்ஜாய் பண்ணலாம்ல. ஸோ அந்த மாதிரி கூட இதை கன்சிடர் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். இந்த மாதிரி செகண்ட் மேரேஜ் தானே பண்றீங்க, அதுக்கு எதுக்கு இவ்வளோ அப்படின்ற மாதிரி நீங்க கேட்கறது ரொம்ப ஹர்ட்ஃபுல்லா இருக்கு. எங்களோட இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தவங்களோ எங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்களோ இந்த கேள்வி கேட்கல. எங்களை புரிஞ்சுக்கிடாதவங்களும் எங்களோட இடத்துல இருந்து யோசிக்காதவங்களும் தான் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறனால ஓகே அப்படின்னு நாங்களே எங்களை கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணிக்கிறோம். But still it's hurting. அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் ரேஸ் பண்ணும்போது கொஞ்சம் யோசிச்சு பார்த்து கொஞ்சம் கேளுங்க. இந்த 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 ஹர்ட்ஃபுல்லான கமெண்ட்ஸ் வந்து என்ன ரொம்ப ஹர்ட் பண்ணுதோ இல்லையோ, அவங்கள ரொம்ப ஹர்ட் பண்ணும். ஏன்னா இந்த கொஸ்டின் எனக்கு ரொம்ப ரிலேட் ஆகுறத விட அவங்களுக்கு தான் ரொம்ப ரிலேட் ஆகும். Because எனக்கு இது ஃபர்ஸ்ட் மேரேஜ், அவங்களுக்கு இது செகண்ட் மேரேஜ். எனக்காண்டி தான் அவங்க எல்லாமே பண்றாங்க, அவங்களுக்காண்டி அவங்க இன்னும் எதுவுமே பண்ணல. எனக்காண்டி தான் எல்லாமே. இது அவளுக்கு பிடிச்சிருக்குமா, ஓகே பண்ணு. இது உனக்கு பிடிச்சிருக்கா, இந்த மாதிரி பண்ணா உனக்கு பிடிச்சிருக்கா, ஓகே பண்ணு. இந்த ட்ரெஸ் எடுத்தா உனக்கு பிடிச்சிருக்கா, ஓகே எடுத்துக்கிறேன். அந்த மாதிரிதான் அவங்களோட மைண்ட் செட் இருக்கு. இது இது எனக்கு எனக்கு எனக்குன்னு அவங்க எதுவுமே இல்லை. உனக்கு பிடிச்சிருக்கா, ஓகே, நீ இந்த மாதிரி ஆசைப்படுறியா, பண்ணு அப்படி சொல்றாங்க.
ஸோ அந்த மாதிரி விஷயம், அந்த மாதிரி நேரத்தில் அவங்க ஹர்ட் ஆகுறது எனக்கு ஹர்ட்டாக இருக்குது. சரி ஓகே, இதுக்குள்ளே நான் ரொம்ப போக விரும்பலை. ஏன்னா இதுக்குள்ளே போயிட்டேன் அப்படின்னா இது ஒரு ஹாப்பியான மொமெண்ட், இது ஒரு ஸ்பெஷலான மொமெண்ட் லைஃப்பில். ஸோ அந்த ஸ்பெஷலான மொமெண்ட் வந்து ரொம்ப சேடாக போயிடும். அண்ட் நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா வருவீங்க, இதுக்கப்புறம் உங்கள் லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற ஒரு சிலருக்காண்டி நாங்கள் இதை பண்ணுறோன்னு கூட நாங்கள் நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிறோம். அண்ட் வேண்டாம், இந்த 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 சேட் மொமெண்ட்குள்ளேயே நம்ம போக வேண்டாம். ப்ளீஸ் இக்னோர் நெகட்டிவிட்டி, அந்த மாதிரி நாங்கள் அந்த ஒரு மைண்ட் செட்டில் ப்ளீஸ் இக்னோர் நெகட்டிவிட்டின்னு நாங்கள் மேரேஜ் வரைக்கும் இக்னோர் நெகட்டிவிட்டி இக்னோர் நெகட்டிவிட்டின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்லிக்கிறோம். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இதே மாதிரி இன்னொரு ஒரு மேரேஜ் அப்டேட்டோட உங்க எல்லாரும் வந்து பார்க்குறேன். And until then bye from Dhana. என்றும் ரசிகர்களின் ரசிகையார். பை.